ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா மற்றும் முத்துக்குமார் இடையே பயங்கரமான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அதுல குறிப்பா பெஸ்ட் ஒஸ்ட் அந்த பெர்ஃபார்மர், டாப் 5 கண்டக்டர் யாரு, இந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன் அது எல்லாத்தையும் பார்க்க போறோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸோட மூணாவது டாஸ்க் நடக்க போது. அந்த டாஸ்க்கை கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க, அந்த மாதிரி ஒரு டாஸ்க். எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன பண்றாங்கன்னா, வேக்கப் அந்த சாயந்தரம் போடுற சாங் இருக்குல்ல, அது முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா வெளியே வந்து சாச்சனா மற்றும் முத்துக்குமார் டெய்லியும் ஒரு மீட்டிங் போடுறது உண்டு. அந்த மீட்டிங்கை போட்டு மத்தவங்களை பத்தி அதிகமான டிஸ்கஷன் இதெல்லாம் ரெகுலரா நடக்கிறதா. அப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, சாச்சனா வந்து என்னை இந்த மாதிரி மரியாதை கொடுக்கல, மரியாதையா பேசலன்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சாச்சனா பேசின உடனே அதுவும் நல்ல விஷயம் தானே. ஒரு தப்புன்னு சொன்னாங்கன்னா அந்த தப்பை திருத்திக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போறது தான் சாச்சனா நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் அட்வைஸ் பண்றாரு. தப்பை திருத்திக்க ஒரு பிரச்சனை கிடையாது, தப்பை திருத்திட்டு எடுத்துட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது ஒரு பக்கம் கேட்டதுக்கு அப்புறம் நிறைய கட் பை கட் பை வந்தது. ஏன்னா ஒரு பக்கம் கேர்ள்ஸ் டான்ஸ் ஆடுறதும் இன்னொரு பக்கம் முத்துக்குமார் சாச்சனா பேசுறதுமே கட் பை கட் பை வந்ததால ஸோ நிறைய கட் ஆயிடுச்சு. நம்ம பார்த்தது வரையும் கன்வே பண்ணிடுறேன். இது ஒண்ணு. அடுத்தது என்ன பாத்தீங்கன்னா, இந்த டாஸ்க்ல யார் பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்ற கேள்வியை கேட்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு உடனே சாச்சனா சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்றது கேட்டீங்கன்னா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அது எனக்கு தெரியல. இது விஷால் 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 பெஸ்ட் பெர்ஃபார்மர். இந்த ஓவரால் எடுத்து பாத்தீங்கன்னா விஷால் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர். அவனோட டாஸ்கோட இன்வால்மெண்டா இருக்கட்டும், மற்றபடி இங்க அவனுக்கு கொடுக்கப்பட்ட ரோல் கிச்சன் ஒர்க்ல அவன் டாஸ்க் பண்ண வைக்கிறதா இருக்கட்டும்ன்ற மாதிரி கம்ப்ளீட் ஒரு என்டர்டைன்மெண்டா கம்ப்ளீட் ஒரு இன்வால்மெண்ட் இருந்ததுன்னா விஷால் தான். ஸோ அதுல விஷால் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர், டிசர்விங் கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் நானும் அதுதான் பெஸ்ட்டுக்கு தான் நான் வார வாரம் முயற்சி போடுறேன், என்னோட எஃபெக்ட்ஸை போட்டு நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், கிடைச்சா எடுத்துப்பேன் அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் அந்த இடத்துல சொல்றாரு. இந்த இடத்துல சாச்சனாக்கு சந்தோஷம், அந்த ரேங்கிங் ஆர்டர்ல வந்ததுல அவங்களுக்கு சந்தோஷம், அந்த பக்கம் ஹாப்பியா இருக்காங்க. அடுத்து சரி ஒஸ்ட் பெர்ஃபார்மர் யாரா இருக்கும் சொல்லு அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது அவங்க சொல்லிக்கிட்டே வரும்போது மேபி சிவா ப்ரோ இருப்பாரா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ராணவ், சத்யா இதெல்லாம் போயிட்டு வந்து ஃபைனலா லாக் பண்றாங்க ரஞ்சித் அப்படின்றது தான். யோசிச்சு பார்த்தா கரெக்டா தாங்க தெரியுது, ரஞ்சித்தோட இன்வால்மெண்ட் ரொம்ப லோவா தான் இருக்கு. அந்த கேட்டகரியில ரஞ்சித் I will accept. ஏன்னா வந்து அந்த டாஸ்க்ல வந்து அந்த ஒரு டைலாக் மட்டும் தான் பேசியிருப்பார்ல, பாடி ஷேம் பத்தி பேசாதீங்க அது மட்டும் தான் பேசுறாரே தவிர்த்து ஒரு வெல் பிஹேவ்டு ஸ்டூடெண்டா இருந்தாரு. ஆனா இந்த ஓவரால் கண்டென்ட் கொடுத்த மெட்டீரியல்ல ரஞ்சித் இருக்காரான்னு கேட்டீங்கன்னா சிம்பிளி வேஸ்ட் அப்படின்றதான் பாயிண்ட். I agree. அந்த இடத்துல வந்து சாச்சனா சொன்ன பாயிண்ட்ல தான் நான் நினைக்கிறேன் ஃபேக்ட். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கேம்ல யார் எலிமினேட் ஆகும் இந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன் போனதுல மஞ்சரி வந்து அவங்க அவங்களா இருக்கணும், ஆனா மஞ்சரி அவங்க அவங்களா இல்லாததான் பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் பேசுறாரு. சோ அவங்க எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கூட இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போகுது. அதே மாதிரி தீபக் சார் இப்ப இருக்கிற மாதிரி இருந்தாருன்னா அவரும் போயிருவாரு, இப்படியே பேசிட்டு இருந்தாலும் அவரையும் முடிச்சு விட்டு அமைச்சிருவாங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் சாச்சனாவும் சொல்றாங்க. அடுத்து சௌந்தர்யா வந்து மக்கள் சப்போர்ட் இதெல்லாமே இருந்தாலுமே இதே மாதிரி போய் பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா மக்கள் சப்போர்ட்டும் போயிடும், அவங்களுக்கான சப்போர்ட்டே கிடைக்காது, வேஸ்டா போயிடும் சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவும் சொல்றாங்க. ஸோ இப்படி வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸை பத்தி ஒரு சில விஷயங்கள் அப்படியே கண்டினியூஸா சொல்லிக்கிட்டே டிராவல் ஆகிட்டே வராங்க. இதுதான் நடக்குது.
அந்த ஒரு பாயிண்ட்ல தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ரியாலாம் கூட வேஸ்ட், ரியா வர்ஷினி இவங்கெல்லாம் எதுக்கு வந்தா இருக்காங்க, ஏன் வந்திருக்காங்கன்னே தெரியல, ஒண்ணுமே பண்ணலன்ற மாதிரி முத்துக்குமார்லாம் பேசிட்டு இருக்காரு. அப்போ சரி சாச்சனா நீ சொல்லு, டாப் 5 கண்டென்டர் யாரா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது கண்டிப்பா டெஃபினெட்லி நீ முத்து, டெஃபினெட்லி நீ இருப்ப, அதனால கவலை இல்லை, நீ ஒண்ணு. அடுத்தது கேர்ள்ஸ் சைட்ல யோசிச்சு பார்த்தா கண்டிப்பா ஜாக்லின் இருப்பாங்க. ஜாக்லின்லாம் டாப் 5ல இல்லாம இருக்கிறதே டவுட் தான். கண்டிப்பா ஜாக்லினும் டாப் 5ல இருப்பாங்க, 2 பேராச்சு. அடுத்தது ஆனந்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஆனந்தி மேபி பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி ஆனந்தியோட பேருமே சொல்றாங்க. ஆனா ஆனந்தி அந்த லிஸ்ட்ல எனக்குலாம் நமக்கெல்லாம் வரவே இல்லையே, அந்த லிஸ்ட்ல ஓட்டிங்லயும் இல்லையே, எப்படி ஆனந்தி வருவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. அது சாச்சனாவோட ப்ரெடிக்ஷன். அடுத்தது மிஞ்சி போய் பாத்தீங்கன்னா விஜே விஷால் வர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு அப்படின்ற மாதிரி விஜே விஷாலையுமே சொல்றாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் யார் யார் சொல்லியிருக்காங்க, முத்துக்குமார், விஜே விஷால், ஆனந்தி மற்றும் யாரு இவங்க ஜாக்லின். மேபி சௌந்தர்யா கூட அதை மாத்திக்கிட்டா உள்ள வரலாம், இதே மாதிரி இருந்தாங்கன்னா வரமாட்டாங்கன்ற மாதிரி 5 பேரு. ஜெஃப்ரி கூட ஆன் அண்ட் ஆஃப் இருப்பாரு அப்படின்ற 6 பேர் வந்து சாச்சனா சொல்றாங்க. இதுல முத்துக்குமார் கேட்டா ஜெஃப்ரி என் லிஸ்ட்ல கிடையாது, மத்தவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் கேட்டு வாங்கிட்டாரு. இதுல என்னன்னா சாச்சனாவோட பெஸ்ட் ஒஸ்டையும் வாங்கிட்டாரு, அவங்களோட பார்வையில என்ன இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. இன்னொரு பக்கம் அவங்க யார் யார் எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா எதையுமே நீ என்ன நான் என்ன நினைக்கிறேன்றதை சொல்லவே இல்லை. முத்துக்குமாரோட டேலண்டே என்னன்னா அடுத்தவங்க கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு இவர்கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதே இல்லை. அது ஒரு பக்கம் நடக்குது. செம முத்து, வேற லெவல்ல பண்ணிட்டீங்களே முத்து அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா ஸோ அந்த டாஸ்க் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா flip the bottle. So பாட்டில் அப்படியே சுத்தி போட்டோம்னா நிக்கணும், டேபிள்ல நிக்க வைப்பாங்களே, அதுதான் டாஸ்க். அதுல ஒரு 5 பேரா டீம் பிரிக்கணும். ஓகே, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சண்டை வந்துருச்சு சௌந்தர்யா மற்றும் இவங்களுக்கு. சண்டைல ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் மாதிரி சௌந்தர்யா மற்றும் சாச்சனா கிட்டே என்ன பண்றாங்க, சாச்சனா இதே மாதிரி ஏற்கனவே சௌந்தர்யா ஒரு டாஸ்க் போனாங்க, அந்த டாஸ்க்ல ஒழுங்கா பேலன்ஸ் பண்ணல, அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஸ்டெபிலிட்டி இல்ல, அவுட் ஆயிட்டாங்க. அதனால Pavithra deserves that. So Soundarya compare பண்ணும்போது பவித்ரா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யா ஒதுக்குன மாதிரி ஆயிடுச்சு. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா 5 பேர் கேர்ள்ஸ் டீம்ல இருந்து தர்ஷிகா, பவித்ரா, சாச்சனா, ராயான் மற்றும் மஞ்சரி, இந்த 5 பேர் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. பாய்ஸ் சைட்ல வந்து முத்துக்குமார், விஷால், அப்புறம் பாத்தீங்கன்னா தீபக், சிவகுமார், சத்யா, இந்த 5 பேர் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஓகே, இதுதான் ஒரு பக்கம் நடக்குது. இதுல வந்து அதுக்கப்புறம் வந்து சாச்சனா செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் கேக்குறாங்க, என்னையா அப்படி சொன்ன சாச்சனா, இப்பெல்லாம் சொல்லாத, பேலன்ஸ் வரும் இப்பெல்லாம் சொல்லாத, நீ என்ன சொன்னா ஸ்டெபிலிட்டியா இல்ல, இதெல்லாம் சொல்லாத. இல்லக்கா நான் அந்த டாஸ்க்ல பார்த்தங்க, பால் பேலன்சிங் டாஸ்க்ல நீங்க ஓவரா பதட்டப்பட்டீங்க, இதெல்லாம் பண்ணீங்க, சோ அதனாலதான் நான் சொல்றேன், அதுல உங்களை விட பவித்ரா பெட்டரா பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, இல்ல அந்த இடத்துல ரயான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா அந்த பேசிஸ்ல தான் பால் டாஸ்க்ல பவித்ரா நல்லா பண்ணாங்கன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் டாஸ்க் ஜெயிச்சாங்களா மக்களே? ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல பவித்ரா நல்லா பண்ணாங்களா? ஆக்சுவலா மோசமா பண்ண நபர் தான் சாச்சனா. அந்த ஃபர்ஸ்ட் அந்த பால் டாஸ்க்கை பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி மேல எடுத்துட்டு வந்து போட்டாங்களே, மோசமா பண்ண நபரே சாச்சனா தான். கடைசியில அவங்களுக்கு எல்லா வாய்ப்பையும் விட்டு கொடுத்துட்டு ஒரு பக்கம் சௌந்தர்யா ஃபீல் பண்றாங்க, இதுக்கப்புறம்லாம் நம்ம வெயிட் பண்ற கூடாது, எதா இருந்தாலும் நம்மளே இறங்கி செஞ்சிடணும் போல அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸோ அதுக்கு செலெக்ஷன் பண்ணணுமா? என்ன செலெக்ஷனா, ஜட்ஜி செலெக்ஷன் பண்றதுக்கு என்னன்னா சாபுத்திரி போட்டு ஃபைனலா ஜட்ஜா வந்து ஜாக்லினை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பிக் பாஸ் வந்து ஒரு பிரேக்கிங் கொடுத்துருக்காரு, சாரி ஒரு பிரேக் கொடுத்துருக்காரு. அந்த டாஸ்க் ஆரம்பிக்கிற லெவலுக்கு போயிட்டு ஒரு பிரேக் கொடுத்து இப்போ வெளியே நிக்க வச்சிருக்காரு. ஆனா அந்த ஃபிளிப் த பாட்டிலோட ரூல்ஸ் என்ன அப்படின்றது சொல்லிடுறேன். மெயினா என்ன ரூல்ஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா, 5 பேர் இருக்காங்களா, 5 பேருமே 1 by 1 போவாங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நான் போயிட்டு போடுறேன், அவள் தான். திரும்ப அடுத்த ஆள். அப்படி போற வழியில என்ன ட்விஸ்ட்னா, நான் ஃபர்ஸ்ட் பாட்டில போடும்போது உழல, ஓகே, ஃபிளிப்ல நிக்கல. அப்ப என்ன பண்ணனா, உங்க முன்னாடி ஜூஸ் இருக்கும். ஜூஸ்னா நீங்க நினைப்பீங்க பெப்சியா, கொக்கோகோலா, ஃபேண்டா அந்த மாதிரி நினைச்சிட்டு இருப்பீங்க. அது கிடையாது. ஜூஸ்னா அது வேற மாதிரி இருக்கும்ன்ற மாதிரி கசக்கும் ஜூஸுகளாக கொடுத்திருக்கார். ஐ மீன் வந்து வேப்பலை ஜூஸு, அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய கஷாயம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி கஷாயம் மாதிரி அந்த இதுல வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையுமே ஒவ்வொரு டர்ன்ல குடிச்சு குடிச்சு நீங்க அதை ஃபிளிப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுல மெஜாரிட்டியா யார் அதிகமா ஃபிளிப் பண்றாங்களோ அந்த நபர் தான் ஸோ இந்த டாஸ்கோட வின்னர் அப்படின்றது தான் டாஸ்க். எனக்கு தெரிஞ்சு இந்த பாய்ஸ் டீம் அழகா ஃபிளிப் பண்ணிட்டு ஜெயிச்சுட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஜெயிக்க போறாங்க. அது தீபக் கையில தூக்கி கொடுக்க போறாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதை வந்து ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டாரு. யாரு? முத்துக்குமார் ப்ரெடிக்ட் பண்ணிட்டாரு. ஏன்னா காலைல லெட்டர் படிக்க போனதே நீ தானே, காலைல நீ தான் லெட்டர் படிச்ச, அதுக்கப்புறம் நம்ம டாஸ்க் பண்ணி பயங்கரமா பண்ணி ஜெயிச்சிட்டோம். ஓகே, நீ ஜட்ஜா அந்த அதே மாதிரி பிக் பாஸ் இப்பயும் உன்னை லெட்டர் படிக்க தான் கூப்பிடுறாரு. ஸோ இந்த டாஸ்க்கும் நம்ம ஜெயிக்கிறோம், நம்ம சரித்திரம் படைக்கிறோம் அப்படின்ற மாதிரி மோட்டிவேட் பண்ணி தீபக் அமிச்சாரு. ஸோ அவர் போயிட்டு வந்த லெட்டர் படிச்சு அவருடைய ராசியின் மூலமாக ஜெயிச்சு விட்டோம் அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் நம்புவார் போல இருக்கு. அதனால என்ன பண்ணுவோம், அவரால தான் இந்த பாஸ் கிடைச்சதுன்றதுக்காக அவரே தூக்கி கொடுத்துருவோன்ற மாதிரி ஒட்டுமொத்த பாஸையும் தூக்கி தீபக்கை கொடுத்து you are saved Deepak அப்படின்ற மாதிரி சேவ் பண்ண போறாங்க. ஸோ இதுதான் நடக்க போகுது. ஸோ மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.